Hi guys, welcome to my channel. இது உங்கள் செட்டிநாடு சமையலறை. இன்றைக்கி என்ன டாபிக்னே யோசிக்கிறீங்களா? நம்மளும் செடி வைக்க போகிறோம். அதுக்காக இப்போது நம்ம பிளான்ட்ஸ் வாங்க தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம நுங்கம்பாக்கத்தில் இருக்க ஹரிஸ் நர்சரி கார்டனுக்கு தான் போக போகிறோம். இங்கே வந்து ரொம்ப ப்ரைஸ்லேருந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது, நிறைய பிளான்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் பார்த்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ நீங்கள் கார்டனிங் பண்ணுறவங்களா இருந்தால் கன்ஃபார்மாக நீங்கள் இங்கே போய் தாராளமாக வாங்கலாம். நிறைய கலெக்ஷன் இருக்குது. நான் ஒவ்வொரு பிளான்ட்ஸும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஸ்பைடர் பிளான்ட். இது வந்து நல்ல இதில் நிறைய க்ரோத் ஆகியிருக்கு. இப்போது நிறைய பேர் பால்கனிலே வச்சு நம்ம வாழை மரம் எல்லாமே வளர்க்குறாங்க, மாடி தோட்டத்தில் கூட. ஸோ அது மாதிரி இருக்கவங்க வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம். நிறைய ஃப்ளவர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருந்தது. இது எல்லாமே செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடியிலே 3 or 4 colours இருந்தது. இது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்மெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருப்போம். இது வந்து பேப்பர் பூ சொல்லுவோம். இப்போ இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து இப்போ நம்ம பால்கனியில் வச்சுக்கிற மாதிரி வந்து நிறைய ஷார்ட்டான இதில் இருந்துச்சு. 2-3 கலர்ஸ் இருந்தது. இந்த பூவும் நம்ம வந்து சின்ன வயசுலேயே பார்த்துருப்போம். இதோட நேம் கேட்டிங்கன்னா சடனாக நமக்கு வாய்க்குள்ளே நுழையவே நுழையாது. ஷார்ட்டாக வந்து பெருங்கல்லின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்குது, ஈழத்தலரி அப்படின்ற ஒரு பேர் கூட இருக்குது. இது வந்து அதிலே ஒயிட்டு. இப்போ வந்து பூ ஸ்மெல்லு வந்து நமக்கு லைட்டாக செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூ பக்கத்தில் போகவே கூடாது. ஏன்னா இந்த பூ இருக்க ஏரியா ஃபுல்லாகவே ரொம்ப வாசனையாக இருக்கும். ஈவினிங் டைமில் ரொம்ப வாசனையாக இருக்கும். அவ்வளோ ஸ்மெல் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததாக இன்னும் நிறைய கலெக்ஷன் பார்க்க போகிறோம் நம்ம. செம்பருத்தி செடி, செம்பருத்திலே 3-4 கலர் இருந்தது. அடுத்ததாக மல்லிகைப்பூ, கொய்யா செடி, அரைநெல்லிக்காய் எல்லாமே இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கருந்துளசி. கருந்துளசி வந்து ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் கிடைக்காது. பக்கத்தில் வந்து குரோட்டான்ஸ். இங்கே வந்து குரோட்டான்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ப்ரைஸும் ரொம்ப லோ ப்ரைஸாக தான் இருந்தது. இது வந்து நொச்சி இலை. நொச்சி இலை வந்து நீங்கள் ஜென்ரலாக வெளியில் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டீங்க. நொச்சி இலைக்கு அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ நம்ம தலைவலி, தலை பாரம் இருக்கிறவங்கலாம் இந்த நொச்சி இலையை எடுத்து வந்து நம்ம படுக்கும்போது நம்ம தலைக்காட்டியில் வச்சுட்டு படுத்தா தலையில் உள்ள அந்த நீர் ஃபுல்லாக இறங்கிரும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வேது பிடிக்கிறவங்களா இருந்தால் நம்ம இதை வந்து சுடுதண்ணியில் வேக வச்சு கூட நம்ம பிடிக்கலாம். இது வந்து முல்லைப்பூ, சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த பூ. அடுத்ததாக கற்பூரவள்ளி.
இதுவும் ஒரு வகை நந்தியா வெட்டுப்பூன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது என்னென்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சின்ன வயசில் நம்ம எல்லாருமே சேர்ந்து விளையாடி இருப்போம். தொட்டா சுருங்கி, ஸ்லீப்பி பிளான்ட். நம்ம எல்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது இதை ரொம்ப ஆசையாக தொட்டு தொட்டு பார்த்துப்போம். பட் இந்த ஜென்ரேஷனுக்கு இது அவ்வளோவா தெரியாது. இதோட ப்ரைஸ் வந்து 30 ருபீஸ் மட்டும்தான். 30 ருபீஸ் தாராளமாக வாங்க நம்ம. நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் எல்லாமே இருந்தது. அரளிப்பூ, செம்பருத்தி பூ, குரோட்டான்ஸ், அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நிறைய வெஜிடபிள்ஸ் பிளான்ட் கூட வச்சுருந்தாங்க. அடுத்ததாக செவ்வந்தி பூ. செவ்வந்தி பூலே வந்து 2 or 3 colours இருந்தது. எல்லோ, ஆரஞ்சு, அப்புறம் ரெட் கலர் இருந்தது. இது எல்லாமே டேபிள் ரோஸ், செவ்வந்தி, நித்திய கல்யாணி பூ, பிரண்டை. பிரண்டையெல்லாம் வாங்கி இப்போ எல்லாருமே ஜென்ரலாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃப்ளவர் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ஃப்ளவர் நேம் வந்து பெட்டோனியம். இது வந்து நம்ம ஜென்ரலாக தரையில் வச்சா கூட இது நிறையா படர்ந்துரும் தான் சொன்னாங்க. ஒரு அகலமான பாட்டில் வாங்கி வச்சுட்டு இதை நம்ம வேறு பார்ட்டிஷனாக எடுத்து கூட வைக்கலாம். இது எல்லாமே குரோட்டான்ஸ் கலெக்ஷன் தான். இது என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? பார்த்தாலே தெரியும் சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு இது தெரியாது. இது வந்து தூதுவளை. இப்போது நிறைய பேர் வந்து கார்டனிங் பண்ணுறவங்க எல்லாருமே இதை வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக கனகாம்பரம். கனகாம்பரத்தில் வந்து 2 கலர் இருந்தது, ஆரஞ்சு அண்ட் எல்லோ. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே 30 ருபீஸ்லேருந்து 200 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. பட் எல்லாம் இந்த நார்மல் ஃப்ளவர் பிளான்ட் எல்லாமே வந்து 30 ருபீஸ், 35, 40 ருபீஸ் அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து நித்திய கல்யாணி பூ. இதுதான் ஸ்பைடர். இந்த பிளான்ட் வந்து ரொம்ப தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது வந்து இன்னும் நிறைய க்ரோத் ஆகும். இதை இன்டோர் ஆர் அவுட்டோர் பிளான்ட்டாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்டோரில் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும், அவுட்டோரில் வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நிறைய க்ரோத் ஆயிடுச்சுன்னா ரொம்ப அடர்த்தியாக பார்க்க அழகாக இருக்கும். இது எல்லாமே வந்து குரோட்டான்ஸ் கலெக்ஷன் தான். இன்டோர் ஆர் அவுட்டோர் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதை மெயின்டைன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி தான். 2 days once வந்து நம்ம லைட்டாக தண்ணி வச்சா போதும். இப்போது நீங்கள் பார்க்க எல்லாமே வந்து சாமந்தி பூ தான். இந்த சாமந்தி பூலே வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இது வந்து ரொம்ப ஹைட்டாவோ ரொம்ப க்ரோத்தாவோ வளராது. இப்படியே இதே மாதிரி ஷார்ட்டாக வந்து சின்ன பிளான்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் இதில் நிறைய பூ பூத்திருந்தது. அவங்கக்கிட்ட கேட்டப்போ கூட அவங்களும் இதே தான் சொன்னாங்க. இது வந்து ரொம்ப ஹைட் வளராது, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நிறையா வந்து நமக்கு ஃப்ளவர்ஸ் வந்து நிறையா இருக்கும், நிறையா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். இது மட்டும்தான் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு ப்ரைஸு.
இது எல்லாமே வந்து நார்மல் துளசி. நார்மல் துளசி ஜென்ரலாக கிடைக்கும். பட் கருந்துளசி வந்து கிடைக்காது அவ்வளோவா. பட் அது கூட இங்கே இருந்தது. இது எல்லாமே வந்து பெங்களூர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரோஸ் தான். இதில் வந்து நிறைய கலர் இருந்தது. ரெட், எல்லோ அண்ட் ஒயிட் இருந்தது. ரோஸ் பிளான்ட் வந்து 60 ருபீஸ் சொன்னாங்க. 60 ருபீஸ் வந்து 50 ருபீஸாக போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து இதெல்லாம் வந்து இப்போ பால்கனியில் வந்து நம்ம ஹேங்கிங் பண்ணி போட்டுக்கலாம். அது மாதிரி நிறைய பாட்டு இருந்தது உங்ககிட்டயே. இது வந்து கொஞ்சம் அதை விட பெரிய ரோஸ், பிங்க் கலர் இருந்தது. மணி பிளான்ட்லேயே 3 வெரைட்டி இவங்க வச்சுருந்தாங்க. இன்னொன்று வந்து லைன் லைனாக இருந்தது. இன்னொன்று வந்து ரொம்ப பியூர் லைட் கலரில் இருந்தது. இது என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? இது வந்து வெத்தலை. இப்போ வந்து இது எல்லோரும் ஜென்ரலாக வீட்டிலே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து ரொம்ப தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இப்போ நம்ம நார்மலாக பால்கனியில் கூட இது வச்சு வளர்க்கலாம். மணி பிளான்ட்லேயே இங்கே வந்து 2-3 வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே. மணி பிளான்ட் எல்லாமே 100 ருபீஸ் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. பக்கத்தில் இருக்கிறது குரோட்டான்ஸ். இது எல்லாமே வந்து குரோட்டான்ஸ் பிளான்ட்டு தான். இது வந்து இன்டோர் ஆர் அவுட்டோர் ரெண்டுலேயுமே வைக்கலாம். குரோட்டான்ஸ் எல்லாமே வந்து 60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. இதுதான் ஸ்னேக் பிளான்ட். இது வந்து நம்ம சின்ன வயசில் சொல்லுவாங்க, இப்போ நம்ம வீட்டுக்கிட்ட வச்சா பூச்சி வராது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது எல்லாரும் ஜென்ரலாக அழகுக்காகவே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ட்ரீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல, குட்டி ஆலமரம் இருக்கா. பட் இதோட சைஸ் தாங்க ரொம்ப சின்னது. பட் இதோட ப்ரைஸ் நீங்கள் கேட்டால் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. இந்த ட்ரீ பேர் வந்து ஃபைகஸ் போன்சாய். இதோட ப்ரைஸ் வந்து 5000 ருபீஸ். இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸு. இது வந்து அவுட்டோரில் வச்சா அந்தளவுக்கு எஃபெக்டிவ் இருக்காது. இது வந்து இன்டோர் பிளான்ட்ஸு. இன்டோர் பிளான்ட்ஸில் வந்து நமக்கு நார்மல் ரூம் டெம்பரேச்சர்லேயே இது வளரும். 10 டிகிரிலேருந்து 18 to 20 degree சென்டிகிரேஸில் இது வளருமா. இது வந்து லாங் லைஃப் வர்றதுனால இதோட ப்ரைஸ் வந்து இவ்வளோ அதிகமாக இருக்குது. பட் ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே வந்து குரோட்டான்ஸ் தான். குரோட்டான்ஸ், காக்டஸ் எல்லாமே இருந்தது. நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது காக்டஸ் எல்லாம் நம்ம கத்தாழை எல்லாமே வந்து வேண்டாம் சொல்லி நம்ம வேஸ்ட்டாக எடுத்து எரிஞ்சிருப்போம். பட் அது எல்லாமே இப்போ ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. இதில் இருக்க குட்டி காக்டஸ் எவ்வளோ தெரியுமா? 60 ருபீஸ். சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்கல்ல, பட் அதான் உண்மை.
நிறைய இங்கே பிளான்ட்ஸ் எல்லாமே இருந்தது. நிறையா குரோட்டான்ஸ், நிறைய கலெக்ஷன் இருந்தது. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ நிறைய பேர் வந்து இன்டோரில் பிளான்ட் வளர்க்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அப்படி வளர்க்கணும், நம்ம இன்டோரில் வந்து நம்ம நிறைய பிளான்ட்ஸ் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே நிறையாவே கலெக்ஷன் இருக்குது. வந்து தாராளமாக பார்க்கலாம். இது வந்து ரப்பர் பிளான்ட். இதுவும் இன்டோர் பிளான்ட்டு தான். இது வந்து ஒரு பேக் வந்து 150 ருபீஸ் சொன்னாங்க. இது வந்து நிறைய க்ரோத் ஆகும். ஸோ நம்ம ஒரு பேக் வாங்கினாலே போதுமானதாக தான் இருக்கும். இங்கே வந்து நிறைய வெஜிடபிள் சீட்ஸ் இருந்தது. வெஜிடபிள்ஸ், கீரை எல்லாமே இருந்தது. பச்சை மிளகாய், அகத்திக்கீரை, கொத்தமல்லி, சுரக்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், பீன்ஸ், பீர்க்கங்காய், கத்திரிக்காய், நாட்டு தக்காளி, பெரிய பாவக்காய், கொத்தமல்லி, முளைக்கீரை, அரைக்கீரை, அவரை செடி, பாலக்கீரை, சிறுகீரை, புடலங்காய், பீன்ஸ், இன்னும் நிறைய வெஜிடபிள் சீட்ஸ் இருந்தது. அதோட இது நம்ம வச்சு வளர்க்குறதுக்கு இதுக்கு தேவையான பாட் எல்லாமே இருந்தது. பட் எல்லாமே இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருந்தாங்க. எதுவுமே மண்ணில் வந்து இல்லை, எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் இருந்தது. இப்போ நிறைய பேர் வந்து இதுலேயும் வாங்கி வைக்கிறாங்க. கார்டனிங் பண்ணுறவங்க எல்லாருமே இதுலேயும் வாங்கி வைக்கிறாங்க. பட் அதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பு, டிஃப்ரெண்ட் கலரில் நிறைய மாடல் இருந்தது. மல்டி கலரில் கூட நிறைய பாட் இருந்தது. இது எல்லாமே வந்து பிளாஸ்டிக் பேகு. இப்போ வந்து நம்ம மேலே ஹேங்கிங்கில் போடுற மாதிரி, இப்போ பால்கனியில் போடுற மாதிரி நிறைய பாட் இருந்தது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய டிசைனில் சூப்பர் கலரில் இருந்தது. இது வந்து இப்போ நம்ம நார்மலாக இப்போது கீரை வைக்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து கொஞ்சம் அகலமான ஒரு பாட்டு தான் வேணும். அது மாதிரி கீரை புதினாலாம் வைக்கிறதுக்கு இது மாதிரி பாட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நம்ம இப்போ இன்டோரில் வச்சா இந்த பாட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா நிறைய கலர் இருந்தது. இதில் நிறைய ஷேப், டிஃப்ரெண்ட் ஷேப் கூட இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 350 ருபீஸ்.
இப்போ நம்ம புதினா, கொத்தமல்லி, கீரை எல்லாமே வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது எல்லாமே வந்து ஹேங்கிங் பாட்டு தான். ஹேங்கிங் பாட்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டு ஷேப்பில் நல்லா நிறைய மாடல் இருந்தது. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? நம்ம சின்ன வயசில் வயல் பக்கம்லாம் பார்த்துருப்போம்ல, பார்த்தா தெரிஞ்சிடுச்சா உங்களுக்கு? கரெக்ட். இது வந்து தூக்கணாங்குருவி கூடு. இது வந்து இப்போ எல்லாருமே நிறைய பேர் இது வந்து கலெக்ட் பண்ணுறதா சொன்னாங்க.
இதை எடுத்து நம்ம விண்டோ பக்கத்துலேயோ இல்லை பால்கனிலேயோ வச்சிட்டோன்னா
நம்ம வீட்டுக்கு சின்ன சின்ன குருவி எல்லாமே கூடி வந்துடுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம இப்போ கார்டனிங் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் பேகு. இதில் வந்து ஈஸியாக வச்சு நம்ம என்ன பிளான்ட்ஸ் வேணாலும் வச்சு வளர்க்கலாம்.
இது நான் ஆல்ரெடி உங்களுக்கு காட்டினது தான். இந்த நம்ம கீரை எல்லாமே வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஹேங்கிங் பாட்டு தான். இது வந்து நிறைய மணி பிளான்ட்டு இல்லை இன்டோர் பிளான்ட்ஸ் ஏதோ எல்லாமே வச்சு நம்ம ஹேங் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன பாட்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டில் நிறைய கலெக்ஷன் இருந்தது. 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு 400 வரைக்கும் இருந்தது. பட் வெளியில் கம்பேர் பண்ணுறதுக்கு இங்கே நானே நம்மள ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. நான் வெளியில் போய் பார்த்ததுக்கும் இங்கே நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. இது வந்து ஹேங்கிங் பாட்டு. இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு காட்டினேன்ல அந்த ஸ்பைடர், அந்த பிளான்ட் வாங்கி இதில் வச்சுட்டா நிறையா க்ரோத் ஆகுறப்போ ரொம்ப அழகாக தெரியும். இது வந்து நம்ம சுவத்தில் வந்து மாட்டி வச்சுக்கிற மாதிரி ஒரு மாடலை கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 250 ருபீஸ். இது அடுத்ததாக ஒரு சின்ன பாட்டு, குட்டி குட்டியாக நிறைய சூப்பர்பான கலெக்ஷனில் இருந்தது. நிறைய கலர்ஸ் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ் கூட இருந்தது. டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நிறைய மாடல் இருந்தது இங்கே. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஹேங்கிங்கில் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் கலர் இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு இது எல்லாமே. இப்போ நம்ம செடி வாங்கியாச்சு, அதுக்கு மண் எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அதுவும் இவங்களே வச்சுருக்காங்க. அதுவும் இவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எவ்வளோ பிளான்ட்ஸ் வாங்கினேன், அதெல்லாம் எப்படி தோட்டமாக ரெடி பண்ணேன் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.